கேட்குறாங்க போலீஸ், எதுக்காக நீங்க கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த கார்த்திக் சொல்ற காரணங்கள் என்னவா இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு அவர் வந்துட்டு எனக்கு ரொம்ப இடையூறா இருந்தார். சி இவர் நினைச்சது திருந்தி வாழ வைக்கணும்னு தான் இங்கே நினச்சிருக்காரு, ஓகேவா? பட் அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து அவர் ரொம்ப இடையூறாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு காரணம். அடிக்கடி இவர் என்னன்னா, நான் வந்து பத்தியா குறுகிய காலத்திலே மாவட்ட பொறுப்புக்கு நான் வந்துட்டேன், ஸோ நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கேலியும் கிண்டலுக்கும் அவர் வந்து ஆளாக்குனாரு அப்படிங்கிற மாதிரி விஷயமா இருக்கட்டும். ரெண்டாவது, அடிக்கடி எங்களுக்குள்ள சண்டை வந்துட்டே இருந்தது இதன் தொடர்பாக. ஸோ அதனால தான் இவர் இருந்தார் அப்படின்னா என்னோட ஆக்டிவிட்டீஸை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து கருதில் கருத்தில் கொண்டு தான் பிளான் பண்ணி தான் அவரை மர்டர் பண்ணும் இந்த இடத்துல அப்படிங்கிறது தான் இந்த கார்த்திக் வந்து அவர் வாயாலே அவர் கொடுக்கப்பட்ட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டாக இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஆனால் இப்போ அதுக்காக இந்த கொலை வந்து நிறைவேற்றப்படணுமா அப்படின்னு ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் நமக்கே இது புரியுதுல்ல.
கண்டிப்பா. இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த ஒரு கொலை பண்ணணுமான்ற ஒரு கேள்வி.
ஏன்னா இப்போ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக அவர் எல்லாத்துலேருந்தும் காப்பாற்றி கொண்டுட்டு வந்தது இவர் தான், அட்வொகேட் தான். ஓகே, ஒரு லீகல் ப்ரொசீடிங்ஸ்லேருந்து அடுத்தடுத்து கொண்டு வந்த விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இருக்கும்போது கொண்டு வந்தது அவர் அட்வொகேட் தான் கொண்டு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவ்வளோ ஹெல்ப் பண்ண அவரையே வந்துட்டு ஏன் இந்த இடத்துல அவர் கொலை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதுதான் என்ன சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குன்னா, ஆல்ரெடி இருபது கொலை பண்ணியிருக்காரு, அவருக்கு அந்த மனிதாபிமானம், தனக்கு உதவி பண்ணாங்க அப்படி இப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த இடத்துல பெருசாக இருக்க போகிறது இல்லை. அதனால தான் இவர் கொலை பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த இடத்துல இருக்கு.